Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. இன்றைக்கி நம்ம முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வெங்காயம் வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா 2 தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு ஒரு முட்டையாக உடச்சி கிண்ணத்தில் ஊற்றி சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை குழம்பு வைக்கும் போதோ பொடி மாசு செய்யும் போதோ முட்டையை வந்து ஸ்ட்ரெயிட்டாக பாத்திரத்தில் ஊற்றாமல் இது மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றுனா முட்டை நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். எனக்கு முட்டை பொடி மாசு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இந்த பொடி மாசுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஸ்லோலே இருக்கட்டும். ஸ்பீடு வச்சா தீஞ்சிரும். ஸ்லோலே நல்லா அப்படியே கலந்து விடுங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.